அடுத்த டார்கெட் 6 அமைச்சர்கள். நம்பர் 2 விற்கு முதல் குறி. திமுகவை மிரளவிடும் டெல்லி. பொன்முடிக்கு எதிரான சொத்து குவிப்பு வழக்கில் அவருக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் திமுகவில் அடுத்த டார்கெட் யார் என்ற கேள்வி எழுந்துள்ளது. இது தொடர்பாக டெல்லிக்கு நெருக்கமான வட்டாரங்கள் சில முக்கிய தகவல்களை வெளியிட்டுள்ளன. பொன்முடி சொத்து குவிப்பு வழக்கில் குற்றவாளி என்று கூறி அவருக்கு 3 ஆண்டு சிறை தண்டனை கொடுக்கப்பட்டது. இதையடுத்து பொன்முடியும் அவரது மனைவி விசாலாட்சி இருவரின் வயது மற்றும் மருத்துவ காரணங்களை சுட்டிக்காட்டி குறைந்த தண்டனை விதிக்க வேண்டும் என்று கைகூப்பி கோரிக்கை விடுத்தார். அதற்கு தங்களுக்கு மேல் உள்ள நீதிமன்றமான உச்சநீதிமன்றத்தில் நிவாரணம் கோரலாம் என நீதிபதி தெரிவித்திருந்தார். தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதால் அமைச்சர் பொன்முடி மற்றும் அவர் மனைவி விசாலாட்சி ஆகியோர் சிறை செல்ல வேண்டிய அவசியமில்லை. இருப்பினும் அமைச்சர் பொன்முடி எம்எல்ஏவாக பதவியை இழந்துள்ளார். அதோடு 30 நாட்கள் அவகாசம் அவருக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அதுவரை உயர்நீதிமன்ற தீர்ப்பு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து அமைச்சர் பொன்முடி வசமிருந்த உயர்கல்வித்துறை அமைச்சர் பொறுப்பு கூடுதலாக பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் ராஜகண்ணப்பனுக்கு வழங்கப்பட்டுள்ளது. திமுகவில் அடுத்த டார்கெட் யார் என்ற கேள்வி எழுந்துள்ளது. இது தொடர்பாக டெல்லிக்கு நெருக்கமான வட்டாரங்கள் சில முக்கிய தகவல்களை வெளியிட்டுள்ளன. அதன்படி பாஜகவை எப்படி வேண்டுமானாலும் எதிர்க்கலாம், அடித்தாடலாம், டிஃபென்ஸ் ஆடலாம், கொஞ்ச நாள் அமைதியாக இருக்கலாம். பாஜகவிற்கு அப்படி பதிலடி கொடுக்க வாய்ப்புள்ளது. இத்தனை காலம் ஸ்டாலின் அமைதியாக இருந்தார். இனி ஸ்டாலின் திரும்பி அடிப்பார். பொன்முடிக்கு அடுத்து ஏவ வேலு குறிவைக்கப்பட உள்ளது. அவரிடம் மீண்டும் ரெய்டு நடத்த வாய்ப்புள்ளது. அது திமுகவிற்கு மேலும் பிரஷரை கொடுக்கும். திமுக மீது திட்டமிட்ட தாக்குதலை டெல்லி நடத்துகிறது. முறையாக திட்டமிட்டு திமுகவிற்கு டெல்லி பிரஷர் கொடுக்கிறது. அதிலிருந்து எப்படி தப்பிப்பது, பிரச்சனைகளை எப்படி எதிர்கொள்வது என்று ஸ்டாலின் ஆலோசனை செய்து வருகிறார். அதில் ஒரு ஐடியா தான் அமைச்சரவையை மாற்றுவது. தற்காலிகமாக அமைச்சரவையை மாற்றலாம். 2024 கண்டிப்பாக ஆட்சி மாறும். அதுவரை இப்படி செய்யலாம் என்று ஸ்டாலின் இருக்கிறார். அடுத்த ஏவ வேலு விசாரணைக்கு உள்ளாவர். திமுகவில் அவர்தான் நம்பர் 2. அவரை டெல்லி குறிவைக்கிறது. அதிமுக காலத்திலேயே டாஸ்மாக் முறைகேடு தொடங்கி மணல் முறைகேடு வரை எல்லாம் நடந்தது. அதிமுக காலத்தில் நடந்தது தற்போதும் அது தொடர்கிறது. தற்போது இது திமுக என்பதால் அமலாக்கத்துறை உள்ளே வந்துள்ளது. அமலாக்கத்துறைக்கு பவர் உள்ளது என்பதால் அவர்கள் இதை கணக்கிடுகிறார்கள். கே என் நேரு மீது விசாரணை அடுத்து நடக்கலாம். KKSSR மீதும் விசாரணை நடத்தப்படலாம். ஐ பெரியசாமி ஆகியோர் மீதும் விசாரணை நடக்கலாம். Ponmudi, Duraimurugan, K N Nehru, I Periyasamy, EV Velu, KKSSR ஆகிய 6 பேர் சிக்கலில் உள்ளனர். இவர்கள் 6 பேர் எப்போது வேண்டுமானாலும் விசாரணைக்குழு இறங்கலாம் என்று டெல்லி வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. விஜயோட லியோ சாதனையை துவம்சம் பண்ணிருக்க பிரபாஸ். 3 நாள்ல பாக்ஸ் ஆபீஸ அடிச்சு நொறுக்கியிருக்க சலார். சலார் படம் மூலமா லியோ படத்தோட சாதனையை அடிச்சு துவம்சம் பண்ணிருக்காரு பிரபாஸ். சோ இதை பத்தின ஃபுல் டீடைல்ஸ் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சலார் படம் ரிலீஸ் ஆகி ஃபர்ஸ்ட் டே வசூல் நிலவரத்துல பல சாதனையெல்லாம் பண்ணிருந்துச்சு. இது வரைக்கும் எந்த தமிழ் படமும் படைக்காத ஒரு சாதனையை சலார் படம் மூலமா ஆக்டர் பிரபாஸ் பண்ணியிருக்காரு. டைரக்டர் பிரசாந்த் நீல் டைரக்ஷன்ல பிரபாஸ் முன்னணி கேரக்டர்ல நடிச்சிருக்கிற ஆக்ஷன் அண்ட் த்ரில்லர் படம் தான் சலார். இந்த படத்தை KGF படத்தோட ப்ரொடக்ஷன் நிறுவனமான ஹோம்லி பிலிம்ஸ் தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த படத்துக்கு music director Ravi Basrur music compose பண்ணியிருக்காரு. ஆக்ஷன் படமா உருவாகி இருக்கிற சலார் படத்துக்கு ஒளிப்பதிவாளர் பவுன் கவுடா ஒளிப்பதிவு பண்ண படத்தொகுப்பாளர் உஜ்வல் குல்கர்னி எடிட்டிங் பண்ணியிருக்கார். சலார் படம் ஒரு பேன் இந்தியன் படமா தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம் அண்ட் ஹிந்தில உருவாகி இருந்துச்சு.